நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கோடை சீசன் துவங்குவது வழக்கம். சீசனை அனுபவிக்க ஊட்டிக்கு வரும் டூரிஸ்டுகளை கவரும் வகையில் தோட்டக்கலை மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் ஆண்டுதோறும் கோடை விழா சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு கோத்தகிரி நேரு பூங்காவில் பதிமூன்றாவது காய்கறி கண்காட்சியுடன் கோடை விழா துவங்கியது. அதேபோல் கூடலூரில் பதினோராவது வாசனை பொருட்கள் கண்காட்சி துவங்கி மூன்று நாட்கள் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் ஊட்டி நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நான்காயிரத்து அறுநூறு ரகங்களில் இரண்டு லட்சம் ரோஜா செடிகள் பராமரிக்கப்படுகின்றன. குறிப்பாக ஒரே செடியில் பத்திற்கும் மேற்பட்ட ரோஜா பூக்கள் பூக்கக்கூடிய மஞ்சள், வெள்ளை, ஊதா, ஆரஞ்சு, சிவப்பு உட்பட பல்வேறு வண்ணங்களை ஒரே இடத்தில் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பது ஊட்டி ரோஜா பூங்காவில் மட்டுமே. ரோஜா கண்காட்சியில் அரிய வகை ரோஜாவான கருப்பு ரோஜா, பச்சை ரோஜா, ஊதா, சிகப்பு, மஞ்சள், வெள்ளை உள்ளிட்ட பல வண்ணங்களிலும் ரோஜா பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. நீலகிரி மாவட்ட கோடை விழாவின் மூன்றாவது நிகழ்ச்சியாக இன்று நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் இருபதாவது ரோஜா கண்காட்சி துவங்கியது. இதை அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் மற்றும் கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவக்கி வைத்தனர். கடல்வாழ் உயிரினங்களின் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த ஆண்டு ரோஜா கண்காட்சி கடல்வாழ் உயிரினங்கள் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு மலர்களால் அமைக்கப்பட்ட சிற்பங்கள் சுற்றுலா பயணிகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகிறது. அதில் இருபத்தி நான்கு அடி உயரத்தில் எண்பதாயிரம் சிகப்பு மற்றும் வெள்ளை ரோஜாக்களை கொண்டு பிரம்மாண்டமான டால்பின், முத்து, சிப்பி, நத்தை, மீன், ஆமை, நண்டு, நட்சத்திர மீன், கடல் கன்னி போன்ற முப்பது கடல் சார்ந்த உயிரினங்களின் வடிவமைப்புகள் வண்ண வண்ண ரோஜா மலர்கள் கொண்டு தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இன்று துவங்கிய ரோஜா கண்காட்சி வரும் பனிரெண்டாம் தேதி வரை நடக்கிறது. ஒரே இடத்தில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வண்ண வண்ண ரோஜா மலர்களை சுற்றுலா பயணிகள் வெகுவாக கண்டு ரசித்து வருவதோடு செல்ஃபி மற்றும் புகைப்படங்கள் எடுத்து குதூகலிக்கின்றனர்.